சென்னை நண்பர்கள் நலமன்றத்தின் 39வது ஆண்டு விழாவும் பாராட்டு மற்றும் விருதுகள் வழங்கும் விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை தந்திருக்கிற மருத்துவ பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் உரித்தாக்கிக் கொள்கிறேன். என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னரும் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உயர்ந்திடும் நாள் என்னாலோ என்று பாவலர்கள் ஏங்கிய ஏக்கத்தை இந்த சமுதாயம் ஏக்கமாக கருதியது. பாரதி சொல்லுவான், வானூறு மீனோ மாளிகை விளக்கோ இது கற்பகத் தருவோ காற்றிடைத்த மரமோ அழியா கடலோ அணிமலர் தடமோ விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் இந்த தமிழ்ச்சாதியை என்று கேட்பான். அதுபோல நம்முடைய நிலைமை, நம்முடைய சமுதாயம் விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் இந்த தமிழ் சாதியை என்றால் இந்த தமிழகத்தின் பெரும்பான்மை சாதியாக இருக்கிற இந்த சமுதாயத்தை விதிதான் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கிற விடை காண வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த மேடையிலே உங்களுக்கு முன்னால் வீற்றிருக்கிற சாதனையாளர்கள் எல்லாம் நீங்களெல்லாம் அவர்களைப் போல வர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு காலத்தில் கல்வியா செல்வமா வீரமா எது முக்கியம் என்று இருந்த காலத்தில் செல்வம் படைத்தவர்களெல்லாம் அதிகாரத்தை பெற்ற காலம் என்று ஒன்று இருந்தது. வீரம் நிறைந்தவர்களெல்லாம் அதிகாரத்தை பெற்றவர்களாக நாம் இருந்தோம். ஒரு காலத்தில் ஆண்ட பரம்பரையாக மூவேந்தர்களாக சம்புவராயர்களாக பல்லவர்களாக இருந்த நாம் இன்றைக்கு நிலைமையில் என்ன இருக்கிறோம்? சுதந்திர இந்தியா விடுதலை பெற்ற பிறகு இந்த சமூகத்தினுடைய நிலைமை எல்லாரும் இவ்வளவு 20ஆம் நூற்றாண்டிலும் இந்த காலத்திலும் சமூகமா சாதியா என்று பேசுகிற ஒரு முற்போக்கு முகமூடியை பள்ளி கல்வி காலத்தில் நீங்கள் பெற்றிருப்பீர்கள். உண்மையில் சமூக நீதி என்பதும் இடஒதுக்கீடு என்பதும் சமூகம் என்பதும் தொடர்ந்து இந்திய திருநாட்டின் அரசியல் அமைப்பு சட்டம் இருக்கிற வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாயை சாதி இல்லை மதம் இல்லை என்று சொல்லி பெரும்பான்மையாக இருக்கிற நம்மை பரந்த பார்வையுடையவர்களாக மாற்றி சிறுபான்மையை இருக்கிறவர்களெல்லாம் சூது செய்து சூது செய்து கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு எல்லாவற்றையும் கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டுமானால் நாம் புதிய எழுச்சி பெற்றாக வேண்டும். கல்வியில், மருத்துவ கல்வியில், சட்ட கல்வியில், எல்லா கல்வியிலும், விஞ்ஞானத்தில், பொறியியலில் எல்லாம் நாம் முன்னேற வேண்டுமானால் நாம் தெளிவு பெற்றவர்களாக, விழிப்புணர்வு அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். எல்லா துறையிலும் இந்த சமூகம் இன்றைக்கு ஆண்டி பரம்பரையாக இருக்கிறது. ஒரு காலத்தில் ஆண்ட பரம்பரையாக இருந்த நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும், இன்றைக்கு ஆண்டி பரம்பரையாக நம்முடைய சாதனை நாயகர் அன்புமணி அவர்களுடைய தகுதி, திறமை, இந்த தமிழ் மண்ணில் எவனுக்கேனும் இருக்கிறது என்று சொன்னால் இதே நேரத்தில் இந்த இடத்திலே நான் தூக்கு கூட மாட்டிக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அப்படி ஒரு சாதனை தமிழனை, இந்த சாதனை தமிழனை பெற்றெடுத்த ஒரு மாபெரும் யோகி போல வாழ்ந்து கொண்டிருக்கிற மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு தலைமைச் செயலகத்தில் போய் போராதவர்களிடம் கையேந்த வேண்டிய அவல நிலைக்கு நாம் இருப்பதற்கு காரணம் இளைய தலைமுறை ஒரு மாயையில் சிக்கி இருக்கிறது. ஒரு நடிகன் சொல்லுகிறான், தொலைக்காட்சி பேட்டியிலே சொல்லுகிறான், நான் புரட்சி திருமணம் செய்தவன், காதல் திருமணம் செய்தவன், ஆமாம் ஆமாம் நாடக காதல் செய்தவன் என்று ஏளனமாக பேசுகிறான். அவனுடைய திரைப்படத்தை இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொண்டாடி கொண்டிருக்கிறது. நாங்கள் நசுக்கப்பட்டு விட்டோம், நாங்கள் பிதுக்கப்பட்டு விட்டோம் என்று நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணை மணந்தவன் அந்த இயக்குனர். அவன் எக்காலமாக பேசுகிறான் என்றால், நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கு சமூகத்தை பற்றி அறிவு, சமூகத்தில் இருக்கிற நெருக்கடியை பற்றி அறிவு, இதெல்லாம் பெற்றோர்கள் ஊட்டி வளர்க்க நாம் தவறிவிட்டோம். 39 ஆண்டு காலாக இந்த மன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு சாதனை தமிழனை இந்த மன்றம் இன்றைக்குத்தான் கண்டு பாராட்டுகிறது என்றால் நம் சமுதாயத்தின் நிலைமையை எண்ணி பாருங்கள். நம்முடைய திறமை படைத்தவர்களை, அன்றைக்கு திறமை படைத்த அதிகாரிகளாக இருந்த தனவேல் அவர்களையும் காசி விஸ்வநாதன் அவர்களையும், அன்றைக்கு அரசியல் சாணக்கியர் என்று சொல்லப்பட்ட கருணாநிதி முழு சாதுரியமாக பயன்படுத்தி கொண்டு சிறப்பான ஆட்சி நடத்தினாரே, அப்படி வல்லமை பெற்ற அறிஞர்கள் எல்லாம் நம் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு திட்டமிட்டு என்ன செய்யப்படுகிறது? இந்த சமுதாயம் ஒரு மோடி முட்டி சமுதாயம், இந்த சமுதாயம் சண்டைக்கு வருகிற சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயமா இது? இது அறிவார்ந்த சமுதாயம் இல்லையா? இன்றைக்கு தமிழ்நாட்டின் அரசியலில் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இதற்கு வித்திட்டவர் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்துக்கு சொந்தமானவர். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சிக்கு அச்சாரமாக எதிர்க்கிற இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு 1936 தலைவராக இருந்து நடத்தியவர் இந்த சமுதாயத்தை சார்ந்த நாவலர் சோமசுந்தர பாரதியார். கப்பலோட்டினார் வஉசி என்று சொல்லுகிறார்களே, வ.உ. சிதம்பரம் பிள்ளை தலைவராக இருந்த அந்த வஉசி கம்பெனிக்கு நம்முடைய சமுதாய மக்களிடமெல்லாம் நிதி திரட்டி அதுக்கு செயலாளராக இருந்து வழி நடத்தியவர் அந்த நாவலர் சோமசுந்தர பாரதியார். இன்றைக்கு ஆன்மீகத்துறையை எடுத்துக்கொண்டால் எதேதோ சொல்லுகிறார்களே, சைவ சண்ட மாருதம் என்று பாராட்ட பெற்றவர் நம் சமுதாயத்தை சார்ந்தவர் விவேகானந்தரை அறிவு வாதத்திலே வென்றவர். அப்படிப்பட்ட அறிவார்ந்த மக்கள் நிறைந்த இன்ற சமுதாயம் இன்றைக்கு இன்ற தாழ்ந்த நிலைக்கு போனதற்கு என்ன காரணம்? பாரதி கேட்டதை போல விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் இந்த தமிழ் சாதி என்றால் நமக்கு ஒரு விடிவெள்ளியை நாம் பற்று கொள்ள வேண்டும். எது நமக்கு வழிகாட்டக்கூடியது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பல மாயையிலே நாம் இருக்கிறோம். அந்த மாயையிலிருந்து தான் விடுவிக்க வேண்டும் என்றால் நமக்கு ஒளிவிளக்காக வாராது வந்த மாமணியாக இந்திய திருநாட்டில் போலியோவை ஒழித்த ஒரு தலைமகன், பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்று தடுத்த பெருமகன், உலக வரலாற்றில் 3 சர்வதேச விருதுகளை பெற்ற மா மனிதன். இந்த மனிதனை விட்டால் நமக்கு என்ன கதி இருக்கிறது? எல்லோரும் நாம் திரண்டு நின்றாக வேண்டும். இளைய சமுதாயம் திரண்டாக வேண்டும். நாம் பள்ளிக்கூட மாணவரிடம், கல்லூரி மாணவரிடம் அரசியல் பேசலாமா என்று நமக்குள்ளேயே நாம் குழம்பிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆட்சியை கைப்பற்றிருக்கிற திராவிட மாடல் அரசுகள் எல்லாம் அன்றைக்கு பள்ளி கல்லூரியில் போய் பேச்சு போட்டிகளையும் பயிற்சி கட்டுரை போட்டிகளையும் நடத்தி நடத்தி பெரியாரையும் அண்ணாவையும் பாரதிதாசனையும் கொண்டு போய் சேர்த்து சேர்த்து கொள்கை சிங்கங்களாக அவர்களை மாற்றி இன்றைக்கு வெறி நாய்களாக, வேட்டை நாய்களாக, நம்மை குதிரைகளாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் இளம் பிராயத்திலேயே அவர்கள் அரசியலை விதைத்தார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும், பட்டம் பெற வேண்டும், வேலைக்கு போக வேண்டும், சாதனை செய்ய வேண்டும், அரசியல் தெளிவும் அடைந்தாக வேண்டும். இல்லை என்றால் எதிர்காலம் நமக்கு இல்லவே இல்லை. ஆகவே இளைய தலைமுறைகளை வளர்த்தெடுக்கிற பெற்றோர்களே, இங்கே வருந்திருக்கிற மாணவ மணிகளே, நம்முடைய எதிர்காலம் அன்புமணி அவர்கள், அவர்களை நாம் கைதாங்கி ஆக வேண்டும், அவர்களுக்கு தோள் கொடுத்தாக வேண்டும். நீங்கள் எல்லோரும் படித்து சாதனையாளர்களாக, நிறைந்த அறிவு படைத்தவர்களாக, மிகப்பெரிய பட்டங்களை பெற்றவர்களாக உயர்ந்து வள்ளுவன் சொன்னதைப் போல வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் நிலைக்கு அடைய வேண்டும் என்று வாழ்த்தி பெரியோர்கள் பேச இருக்கிற காரணத்தால் இடம் விட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.